World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அவையோருக்கு என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முழுமுதற் கடவுளான விநாயகரின் பாதம் தொட்டு, என் அம்மாவின் அப்பாவின் பாதம் தொட்டு, குருவின் பாதம் தொட்டு, என் குலதெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் பாதம் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது பொதுவாக ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தால் நம்ம வந்து திரிகோணாதிபதிகள்னு சொல்லக்கூடிய 1, 5, 9க்குரியவர்கள் திசை நடக்கும் பொழுது நல்ல பலன்களை சொல்ல முடியும். நம்ம அவங்களுக்கு வந்து மனமகிழ்ச்சியான பலன்களை சொல்லி நம்ம அனுப்பக்கூடிய அளவுக்கு அந்த அவங்களுக்கும் அது தெரியும், நம்மளும் அதை சொல்லுவோம். அடுத்து 1, 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள்ல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், கேந்திராதிபதிகள் திசை நடத்தினாலும் அந்த இடத்துலையும் நல்ல பலன்களை நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு நமக்கு கிடைக்குது. ஆனால் இந்த 3, 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து ஒரு திசை நடத்தினாலும், மறைவு ஸ்தானாதிபதிகள் திசை நடத்தினாலும் அந்த இடத்துல நம்ம அந்த பலனை சொல்ல முடியறதில்லை. 3ங்கிறது சிறுமறைவுன்னு சொல்லி அதை ரொம்ப ஜோதிடர்கள் இப்போ எடுத்துக்கிறது இல்லை. 12ஐயும் ஒரு 50% எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த 6, 8ன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பாவகத்தை மட்டும் முழுமையான மறைவுன்னு எல்லா ஜோதிடர்களும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி அந்த 6, 8ல் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தும் பொழுது என்ன அந்த அந்த பலனை கொடுக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ ஒரு தனுசு லக்கணம், 2ல் சனி பகவான், 2ல் சனி பகவான் ஆட்சியாக இருந்தாலும் நம்ம அங்கே அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு தான் நம்ம முதல்ல பார்க்கணும். 2ல் சனி பகவான் இருந்து அவர் சந்திர சாரம் வாங்கியிருக்கார். அவர் 8க்குரியவர் சாரம். அவர் அதே 8ல் இருந்தால் என்ன பலனை இங்கே கொடுப்பார்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல 2ங்கிறது முகஸ்தானம், முகத்தில் பல், கண், இது ரெண்டையும் குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இடங்கள். இவங்களுக்கு வந்து இந்த பல்லில் ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கீங்களான்னு கேட்டிங்கனாக்கா அவங்க உண்மையாக ஆமான்னு சொல்லுவாங்க. அல்லது கண்ணுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை கேட்டு நடந்திருக்கான்னு கேட்டாக்கா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா 8ங்கிறதே கத்தி வைக்கக்கூடிய ஒரு பாவகம். கண்டிப்பாக அந்த இடத்துல கத்தி வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே போல் பணத்தட்டுப்பாடு கிடைக்க அங்கே வரும். ஏன்னா 2ங்கிறது குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் இல்லைங்களா? பணத்தட்டுப்பாடு கிடைக்கும். இவர் பேசக்கூடிய வார்த்தைகளாலேயே ஏதாவது வம்பு வழக்குகளை சந்திச்சு வருவாருன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து அதே சந்திரன் 6ஆம் இடத்துல இருந்து திசை நடத்தினா அது எப்படி பலனை கொடுக்குன்னு பார்க்கலாம். இதே இடத்துல இந்த பல்லுக்கும் கண்ணுக்கும் வந்து கத்தி வைக்கக்கூடிய அமைப்பு இங்கே வராது.
ஏதோ ஒரு கண்ணுக்கு பவர் கம்மியாக இருக்குன்னு சொல்லி கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலையோ, இல்லை பல்லில் ஏதாவது ஒரு சொத்த பல்லு இருந்ததுன்னா அதை அடைச்சி அதை சரி பண்ணக்கூடிய சூழ்நிலையிலேயே இதை முடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இங்கே கொடுக்காது. அதே போல் இந்த ஆறாம் பாவத்தை பலனை அப்படியே ரெண்டாம் பாவத்தில் கொடுக்கும்போது பண தட்டுப்பாடு கிடைக்கும்போது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இங்கே ஏற்படும். இப்போ இதே சந்திர பகவான் 7ல் இருந்தால் பாதகத்தில், அதாவது தனுசு ராசிக்கு தனுசு லக்கணத்துக்கு 7ல் வந்து சந்திரன் இருக்கிறது வந்து 7ங்கிறது பாதகஸ்தானம் இல்லைங்களா? அந்த பாதகத்தை இந்த இரண்டாம் இடத்துக்கு கொடுப்பார். அது எப்படி கொடுப்பார்? நம்மளே ஏதாவது ஒன்று செஞ்சு வாயில் வந்து ஒரு நடந்து போகும்போது தடுக்கி கீழே விழுகிறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று குத்தி அந்த இடத்துல ஒரு புண்ணு ஆகிறது, இந்த மாதிரி நம்ம கையாலே நம்ம பாதகத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் அங்கே உருவாகும்னு நம்ம சொல்லலாம். இதே இடத்துல ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த பலனை நம்ம சொல்ல முடியும். அதே போல் மூணாம் இடத்துல சனி இருந்து அவர் வாங்கின சாரம் வந்து செவ்வாய் சாரம் வாங்கி அந்த 6ல் இருந்தால் அந்த பலனை மூணாம் இடத்துக்கு எப்படி கொடுப்பான்னு நம்ம பார்ப்போம். இங்கே வந்து காது மூக்கு தொண்டை பகுதி அந்த மூணாம் பாவகம்னு நம்ம சொல்லுவோம். இந்த காது மூக்கு தொண்டைக்கு ENT டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தீங்களான்னு கேட்டாக்கா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரோகத்தை இந்த மூணாம் இடத்துக்கு கொண்டு வந்து செலுத்திடுவார் அந்த செவ்வாய் பகவான். அதே போல் செவ்வாய் 8ல் இருந்தாக்கா அந்த 8ஆம் இடத்து பலனை அப்படியே இந்த மூணாம் இடத்துக்கு கொண்டு வந்து செலுத்துவார். அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வந்து கொடுப்பார். இப்படி இது ரெண்டுமே நடக்கலைன்னா எனக்கு செக் பண்ணி பாருங்கள். ஒரு எல்லா கையிலையும் இப்போ நம்ம செல்ஃபோன் இல்லாமல் இருக்கிறது இல்லை. மூணாம் பாவகம் செல்ஃபோனை குறிக்கக்கூடிய பாவமும் மூணாம் பாவம் தான். நம்ம கையில் இருக்க செல்ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சி போகிற சூழ்நிலையே ஏற்படலாம். அதாவது கீழே விழுந்து உடஞ்சி அந்த பார்ட்டை எடுத்துட்டு வேற ஒரு புது பார்ட்டு போட்டாக்கா அது எட்டாம் பாவகம். அறுவை சிகிச்சை பண்ணி எடுக்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி அது அந்த ஒரு பொருளுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அதுலேயே சரி பண்ணி அதை அப்படியே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய இடமா இருந்துச்சுன்னா அது ஆறாம் பாவகம். இப்படி தான் நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும். அதே போல் மூணாம் பாவகத்தில் வந்து இளைய சகோதரம் இருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த இளைய சகோதரனுக்காகவே நம்ம வந்து கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், அவங்களால நம்ம கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஆறாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு பலன் கொடுக்கும்போது நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ எட்டாம் பாவத்திலேருந்து அந்த செவ்வாய் பகவான் பலன் கொடுத்தாருனாக்கா அவங்கனால நமக்கு ஏதோ ஒரு கெட்ட பேர் வர்றதோ வம்பு வழக்குகள் வர்றதோ இதெல்லாம் வந்து எட்டாம் பாவத்திலேருந்து இந்த மூணாம் பாவத்துக்கு வருதுன்னு நம்ம சொல்லலாம். அதே போல் 7ல் அந்த செவ்வாய் இருந்தால் அந்த ஏழாம் இடத்து பாதகத்தை இந்த மூணாம் இடத்துக்கு அதே போல் தான் கொடுப்பார். இந்த மாதிரி நம்ம 6, 8 பாதக ஸ்தானங்கள் வந்து இந்த மாதிரி தான் செயல்படும்னு நம்ம சொல்ல முடியும். இதே போல் இந்த சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருந்தால் அந்த நாலாம் இடத்துக்கு எப்படி பலன் கொடுப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நாலாம் இடத்துல வந்து குருவின் சாரம் பெற்று அந்த குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்ததுனாக்கா 6ஆம் இடத்து பலனை இங்கே 4ஆம் இடத்துக்கு கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதே போல் கடன் வாங்கி அம்மாவின் உடல் நலம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். கடன் வாங்கி கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலைகளை இங்கே ஏற்படுத்துவார். அது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதே போல் 8ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருந்து 4ஆம் இடத்துக்கு பலனை கொடுக்குறாருனாக்கா, இருக்கிற ஒரு வீட்டை ஒரு சின்ன ஒரு போர்ஷனை வந்து இடிச்சிட்டு வேற ஒரு போர்ஷன் மாதிரி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். இல்லை வண்டி வாகனங்கள் இருக்கா, வண்டி வாகனங்களில் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த ஸ்பாட்டையே மாற்றிட்டு வேற ஒன்றை கொண்டாந்து சேர்த்துற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 6, 8ங்கிறது வந்து நமக்கு வந்து இந்த விபத்தையும் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை அங்கே ஏற்படுத்தும்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ ஒவ்வொரு ஸ்தானத்துலேயும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ தனுசு லக்னம் 2ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து அவரோட கூட வந்து சுக்கிரன் இருக்காரு. இவங்க 2 பேருமே சேர்ந்து சந்திரசாரம் வாங்கி சந்திரன் 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்? ஒரு முறைக்கு இருமுறை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதே போல் 6ஆம் இடத்துல இருந்தாக்கா ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை மாற்றி மாற்றி அதாவது ஹாஸ்பிட்டல் போய் சரியாகலை அப்படின்ட்டு மறுபடியும் மறுபடியும் போகிறாங்க இல்லைங்களா, அந்த சூழ்நிலைகளை இங்கே வந்து ஏற்படுத்துவார். ஒருத்தர் நமக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தாலே நம்மளால தாங்க முடியல. அதே இடத்துல 2 பேர் இருந்து 2 பேரும் சேர்ந்து ஒரு பிரச்சனையை கொடுத்தாங்கன்னா அது எப்படி நம்மளால தாங்க முடியும்? அதே போல தான் கிரகங்களுக்கும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த சனியும் சுக்கிரனும் சேர்ந்து சூரிய சாரம் வாங்கியிருந்தா அந்த சூரியன் 9ல இருந்தால் எப்படி பலனை கொடுப்பாருன்னு நம்ம பார்ப்போம். இப்போ 9ஆம் இடத்து பலனை அப்படியே இங்கே 2ஆம் இடத்துக்கு கொடுப்பார். எப்படி? தந்தையின் மூலம் வருமானம் இங்கே வரும்னு நம்ம எடுத்துக்கலாம். தந்தையின் மூலம் உணவுக்கு நமக்கு உணவுக்கு உடைக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது என்று நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம பேச்சுக்கு 4 பேர் மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். 9ஆம் இடத்துல ஆலயங்கள், சாஸ்திரம், சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியமான நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. அந்த புண்ணிய காரகத்துவங்கள் அனைத்துமே பழுதுபடாமல் இவருக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் இருக்குது. அவங்க 2 பேருமே அந்த சூரிய சாரம் வாங்கி சூரியன் 9ல் இருக்கும் பொழுது அந்த பலன்களை, நல்ல பலன்களை வந்து 2 முறை செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பல மடங்கு நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஈஸியாக பலனை சொல்லணும். இந்த அவைக்கு ரொம்ப நன்றி. பேர் வந்து எஸ் பாக்கியலக்ஷ்மி. நான் கரூர்லேருந்து வந்திருக்கேன். என்னுடைய நம்பர் வந்து 6374283500.
பாக்கியலட்சுமி அம்மாவிற்கு இந்த சபை பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறது. ரொம்ப நல்லா பேசுனீங்கம்மா, வாழ்த்துக்கள். அது ஐயா சூரியன் ஐயாவனுடைய வழிகாட்டுதல் இல்லையா, அப்போ அப்படி தான் இருக்கும். வாழ்த்துக்கள் அம்மா, மிக்க நன்றி.